மா,
என்ன?
என்னம்மா பண்ணுற?
இந்த போனை தூக்கிட்டு வராதே, அடுப்படியில் அவ வெந்துக்கிட்டு கிடக்குற பச்சை.
அதுக்கு தான் அடுப்படியில் ஒரு ஏசியை போட்டு தரலான்னு பிளான் பண்ணியிருக்கேன்.
ரூம்ல உள்ள ஏசியை ரிப்பேர் பாரு, கூலிங்கும் வரல ஒன்றும் வரல. இங்க வந்து கத்தியையும் காணாந்தா இருக்கா. என்ன உனக்கு பிரச்சனை?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. என்னம்மா சமைக்கிற?
சாம்பார்.
சாம்பாரா? என்னம்மா ஏம்மா வாரத்தில் 7 நாளில் 4 நாள் சாம்பார் வச்சிடுற, மீதி 3 நாளில் புளிக்குழம்பு ஒன்று வச்சிடுற, ரசத்தை ஒன்று வச்சிடுற. ஆ.
வேற என்ன உனக்கு? பீட்சா, பர்கர், இது என்னென்னமோ இருக்கே, நண்டு கிரேவி, எறா கிரேவி, அதெல்லாம் வச்சு கொடுக்கட்டுமா?
ஏம்மா என்னம்மா யூடியூப்பை பார்த்து, அதுக்காக தான்மா யூடியூப்பே கண்டுபிடிச்சிருக்கான்.
அது
பார்த்து விதவிதமாக சம்பாரிம்மா.
யூடியூப்ல சம்பாதிப்பது எப்படின்னு ஒண்ணு இருக்கும், அதை நீ பாரு. சம்பாரிச்சு நல்லா கத்த கத்தையா கொண்டு வா, செஞ்சு தரேன்.
இதுக்கு மேலே சம்பாதிக்கணுன்னா எங்கேயாவது போய் பிச்சை தான் எடுக்கணும் நான்.
நீ சம்பாதிக்கிறதெல்லாம் இந்த சென்னையில பத்துமா?
ம்.
சொல்லு.
அப்போ
ஓசியில முருங்கைக்காய் கொடுத்தாங்க கவிதாக்கா, அதை போட்டு சாம்பார் வைக்கிறேன்.
ஆ. அதான் ஓசியில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்காக சாம்பார் வைக்கிறேன்னு சொல்லு. ஏன்னா அதை வேறு எதுவும் செய்ய மாட்ட. முருங்கைக்காயில் எவ்வளோ விஷயம் இருக்குது. ஆ, முருங்கைக்காய் பற்றி உனக்கு என்ன தெரியும்?
முருங்கைக்கால எனக்கு ஒண்ணும் தெரியாது, உனக்கு எல்லாம் தெரியும்ல.
ஆ, முருங்கைக்காய் கூட்டு வைக்கலாம், முருங்கைக்காய் பொரியல் பண்ணலாம், முருங்கைக்காய் இது பண்ணலாம்.
ம் ம்
எல்லாத்தையும் கட் பண்ணி சாம்பாரில் போட்டுறது. அதை நான் நைட்டு தின்றுட்டு உட்காந்துட்டு அவஸ்தைப்படுறது எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ம் ம். ஓஹோ, அசிங்கமா பேசிருவேன். கேமராவை ஆஃப் பண்ண என்ன இங்க பாரு, அது நீ வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னா கூட நான் கொஞ்சம் தலையெல்லாம் சீவி ஒரு லிப்ஸ்டிக் போட்டு கண்மை போட்டிருப்பேன்.
ம்.
கெட்ட வெறி ஆக்காத ஓடிரு.
இல்லைம்மா, நீம்மா
வீடியோ எடுக்கிறத என்ன சொல்லிட்டு எடுத்து தொலையா, கடுப்பு வருது.
ஏம்மா
நீ அப்படி அப்படியே எடுத்து வீடியோ போட்டதை நான் இங்க பாரு ஃபில்டரும் போட மாட்டேற நீ.
ஃபில்டர் வேறு போடுறாங்க. ஃபில்டர் பெரிய மகாராணி ஃபில்டர் போடுறாங்க.
போய் தொலை. இப்ப எதுக்கு வந்த? சாம்பார் இன்னைக்கு வெறும் பூண்டு ஊறுகாய் தான், எனக்கு முக்கியமா நிறைய வேலைகள் இருக்கு.
என்னம்மா வேலை?
ஐயோ, அதெல்லாம் பொம்பளைங்க மேட்ரு, உனக்கு தான் சொன்னா புரியாது.
அட சொல்லுமா, அதான் இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
பொம்பளைங்க கதையை கேட்கறதுக்குலாம் அலையாத, தள்ளி இங்க பாரு, கரெக்டாக தொடப்பத்தை எடுத்துக்கிட்டு இறுக்கி விட்டு போயிருவேன் பார்த்துக்கோங்க. போயிடும் ஃப்ரிட்ஜை மட்டும் காட்டிடாத,
என்னம்மா ஃப்ரிட்ஜுக்குள்ளே குப்பை குப்பை தொட்டி இருக்கிற வெளியே ஃப்ரிட்ஜு மாதிரி இருக்கு. ஏம்மா
அதனாலதான் காட்டாதுன்னு சொன்னேன்.
ஏம்மா இப்படி இருக்கு? அந்த ஃப்ரிட்ஜை கழுவி க்ளீன் பண்ணி க்ளீனாக வச்சுக்கிட்டா தான் என்ன ஆகும்மா?
ஏ, 2 நாளைக்கு மேலதான் கழுவுனேன்.
அதில் எதை எதை வைக்கணுமோ அதை தவிர மீதி எல்லாத்தையும் அதில் வச்சுருக்கியம்மா. அதை திறந்து பார்த்தான்னு வச்சுக்குவேன்.
திறந்தேன்னு வச்சுக்கோ, நீ வீடியோ அதை மட்டும் காமிச்சின்னா இனிமேல் நான் உன் கூட நடிக்கவே மாட்டேன்.
ம். சரி, என்னம்மா விஷயம் நீம்மா? அது என்னம்மா விஷயம்
அதெல்லாம் பொம்பளைங்க மேட்ரு, உனக்கு தெரியாது, தேவை.
சொல்லுமா.
அதெல்லாம் ஒரு கதை. இங்கே பாரு, சமைச்சு வச்சுட்டு நான் வெளில போவேன்.
ஆ.
போறப்ப தத்திரம் பிடிச்ச மாதிரி எங்க போற அப்படின்னு கேட்ட சில்லுவாயை கிழிக்கிற மாதிரி கிழிச்சிருவேன்.
எங்கேம்மா போகிற?
வாய. எங்க போறேன்? நான் ஒரு வேலையா போறேன். பொம்பளைங்களுக்கு 1000 மேட்டர் இருக்கும், உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா?
அட சொல்லுமா, மா லூசு மாதிரி பேசிக்கிட்டு சொல்லுமா, என்னம்மா விஷயம்
நான் லூசு தான். ஒரு
சொல்லுமா.
பக்கத்து வீட்டு, பக்கத்து வீட்டு.
ஆ, இரு கிட்ட வரேன். ஆ.
ஏ கேமரா அமர்த்தி. ஐயோ, இதெல்லாம் வீடியோல போட்டுறாத.
அட சொல்லு, அட அட அமர்த்திட்டேன் அமர்த்திட்டேன் சொல்லு.
அமர்த்து அமர்த்து. நீ அமர்த்திட்டியா?
அமர்த்திட்டேம்மா, சொல்லுமா.
ஐயோ, அதெல்லாம் சொன்னா பிரச்சனை ஆயிரியா? நீ அமர்த்திரியா?
அட சொல்லுமா.
பக்கத்து வீட்டு அக்கா இருக்குல்ல,
யாரு?
அக்கா கோகிலா அக்கா, இந்த சைடியா இங்கேருந்து 2 வீடு தள்ளி நைட் போகிறப்ப பார்த்துட்டு பானு அப்படின்னு கூப்பிடுமே, அமர்த்திட்டீர.
ஆமாம் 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 ஆமாம்மா. அமர்த்திட்டேன், சொல்லுமா.
அந்த அக்கா வீட்டில் நைட்டு ஒரே பிரச்சனை. நீ என்ன தண்ணி அடிச்சுட்டா இப்படி தூங்குற ஹேன்னு
என்ன பிரச்சனை?
நைட்டு வந்து போலீஸ் எல்லாம் வந்துச்சு. என்ன பிரச்சனை தெரிஞ்சுக்க தானே இப்போ போகிறேன்.
என்ன, எதுக்கு போலீஸ் வந்துச்சு?
அதுதான் தெரியலை.
ஆ
போலீஸ் வந்து குச்சு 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 சத்தம் உடனே கோகிலாக்கா அழுதுச்சு. அவங்க வீட்டுக்காரலாம் அழுதாரு.
ஆ
அவங்க பொண்ணையும் காணோம் வேற. அவங்க அண்ணங்காரன் வேற நான் வெட்டுவேன் குத்துவேன்ட்டு வேற ஓடினான்.
ஆ
இன்னும் காணோம். ஆனால் வண்டிங்க போயிட்டு வந்துக்கிட்டே இருக்குங்க சட்டு சட்டுன்னு. என்னன்னு தெரில. நானு லாயிலாக்கா எல்லாரும் போய் கேட்க போகிறோம்.
ம். என்னத்த ஏம்மா நைட்டு ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு, அதை போய் என்னன்னு இப்போ குஷியாக ஆனால் அங்கே போய் கேட்குறப்ப மட்டும் அழுதுட்டு என்னக்கா ஆச்சு அப்படின்னு கேட்பேன்.
என்னக்கா நடந்துச்சு? அப்படி இல்லை, என்ன எனக்கு இங்கேயே சிரிப்பு வருது.
ம்.
என்னக்கா ஆச்சு? நைட்டு வந்து வந்திருப்பேன்க்கா, பிள்ளைங்க நை நைன்ட்டு இருந்துச்சுக்கா, அதான் வர முடியல. என்னக்கா ஆச்சு?
என்னதான் ஆச்சு?
அது கர்மத்தை தெரிஞ்சுக்க தானே போகிறேன். போயிட்டு வந்து உன்கிட்ட சொல்கிறேன். நீ இப்போ மரியாதையாக வேலையை கிளம்பு. சனி, நீ வேலைக்கு போகிறனால தான் உட்காந்து சோறாக்கணும், குழம்பு வைக்கணும். இன்னைக்கு வெறும் சோறு பூண்டு ஊறுகாய் தான்.
என்னம்மா அதை ஏமாத்திம்மா அந்த தண்ணிக்கு எனக்கு என்னம்மா இது?
தண்ணி கேனக்க நான் சாச்சு சாச்சு அதுக்கு ஒரு இப்படி இந்த அமுக்குறது வாங்கி கொடுக்குறியா நீ?
ஏம்மா எத்தனைம்மா வாங்கி தர்றது உனக்காம்மா?
ஏன் நீ கேமரா எடுக்கிறியா?
இல்லைம்மா,
நீ எடுத்து இங்கே பாரு. நீ ஒரு ஃபோனை நீ நோண்டுறப்ப எனக்கு வருது பாரு ஆத்திரம். இங்கே பாரு, இதை சாச்சு சாச்சு எனக்கு வேதனையா இருக்கு.
அதை ஒழுங்காக வாங்கி கொடுத்தா ஒழுங்காக வச்சுக்கணும்.
ஆமா ஆமா, நீ அப்படியே வாங்கி கொடுத்துட்ட ஜிஆர்டியில் 10 பவுனு.
ம், அதை வேறு வாங்கி தருவாங்க.
சோறு சாம்பார் பூண்டு ஊறுகாய் அந்த டப்பாவில் இருக்கு. தின்னுட்டு பொத்துனாப்புல வேலை கிளம்பிடணும். எங்கே போகிறேன் எங்கே வரேன் அதெல்லாம் நீ கேட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். என்ன இந்த
ம்.
என்னன்னே இந்த அந்த பூண்டு உரிப்போம். உரியா சீக்கிரம், மணி ஆயிடுச்சு. கருவேப்பிலை இல்லை, போய் அந்த அக்காட்ட வாங்கிட்டு வா.
அட போம்மா நீ வேறு.
லாயிலா கடை கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வாங்கிட்டு வா போ.